வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். மகாநதி சீரியல் ரசிகரிடையே நாளுக்கு நாள் ஒரு நல்ல வரவேற்பு பெற்று வருது. இந்த நிலையில் மகாநதி சீரியல் சூட்டிங் ஸ்பாட்ல இருந்து Vijay, kaveri, நிவின் இவங்கெல்லாம் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் மற்றும் ஃபன் வீடியோஸையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த அழகான மூமெண்ட்ஸை நீ இங்கே பார்க்கலாம் வாங்க. விஜய் மற்றும் அவங்க தாத்தா ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கும்போது இந்த சீரியலில் நர்மதா கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்க ஒரு ஃபன் வீடியோவை அவங்களோட சேர்ந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. விடுகதை மாதிரி நான் ஒன்று கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லுங்கன்னு சொல்லி நர்மதா அவங்க கேட்க அவங்க பதில்
வெயிட் இல்லாத ஹவுஸ் எது?
வெயிட் இல்லாத
சொல்லியிருக்காங்க. அந்த ஃபன் வீடியோவை நீங்களே பாருங்கள்.
வீடு.
வெயிட் இல்லாத ஹவுஸா? செட் செட்டு தான்.
வெயிட் இல்லாத. நோ.
செட்டு வெயிட்டா இருக்காது. க்ளூ கொடு. கொஸ்டின்லேயே ஆன்சர் இருக்கு, ஆன்சர்ல கொஸ்டின் இருக்கு.
ஆப்போசிட். நான் சொல்லிடுறேன், டைம் போயிடுச்சு.
Light light house.
Correct.
Light.
Mahanadhi serial T R P rating பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. அதுவும் கடந்த வாரத்துக்கான டிஆர்பி ரேட்டிங் பொறுத்த வரைக்கும் நாலு புள்ளி நாற்பத்தஞ்சு டிஆர்பி ரேட்டிங் மகாநதி சீரியல் பெற்றிருக்கு. இருந்தாலும் பலருமே இப்போது கோரிக்கை வைக்கிறது நைட் ஸ்லாட்டில் மகாநதி சீரியலை ஒளிபரப்புங்கன்னு தான். ஒன்பதரை மணி ஸ்லாட்டில் ஒளிபரப்புனா சூப்பராக இருக்கும்னு பலருமே இப்போவே கோரிக்கை வச்சுட்டு வராங்க. இது டிவி தரப்புலேருந்து பரிசீலனை பண்ணுவாங்கன்னு நாம் எதிர்பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மகாநதி சீரியல் நைன் தேர்ட்டி ஸ்லாட்டில் வைக்கலாமா, இல்லை இருக்கிற ஸ்லாட்லேயே இருக்கலாமான்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.